திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வாசல் தங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கின்றது. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அசல் நகல். அது என்ன அசல் நகல்? ஆன்மீகத்தில் நம்ம படிப்படியாக வரும்போது அசலும் தென்படும், நகலும் தென்படும். நகலை கண்டு ஏமாறுறோமா, இல்லை அசலை கண்டு உஷாராக இருக்கோமா? இவ்வளோதான். அதாவது குருமார்கள் நமக்கு தீட்சை கொடுப்பாங்க. ஓடாடிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த குருமார்களும் சரி, மெய்ஞான குருமார்களே வந்து நமக்கு தீட்சை கொடுத்தா கூட சரிதான். நமக்கு நயன தீட்சையோ இல்லை புருவ மத்திய தொட்டு காமிச்சு நமக்கு உணர்த்துகிற தீட்சையோ, இது நமக்குள்ளே இறங்குற அசல். அதாவது ஒரு வீடை வாங்குகிறோம், ஒரு இடத்த வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு ஒரிஜினல் பத்திரம் இருக்கு இல்லைங்களா, அசல் பத்திரம், அது எப்போவுமே உள்ளார லாக்கரில் இருக்கும். இந்த லாக்கரில் இருக்கிற பத்திரம் நம்மளுடைய எண்ண அலைகள் அடங்க அடங்க அசல் நகலாக வெளிப்படும், அதாவது ஜெராக்ஸாக வெளிப்படும். ஏன்னா நகல்னு ஒரு சிலவங்க தெரியாது இல்லையா, ஆனால் ஜெராக்ஸ்னு சொல்லிடுறேன். உள்ளார ஒரிஜினல் பத்திரம் இருக்கும். அந்த ஒரிஜினல் பத்திரம் சேம் அப்படியே, எப்படி அந்த ஒரிஜினலுக்கும் ஜெராக்ஸுக்கும் வித்தியாசமே இருக்குது. அப்படியே பியூராக கலராக அதில் என்ன இருக்கோ அது அப்படியே தான் வரும் ஜெராக்ஸில், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. உள்ளார இருக்கிற அந்த அசலான பத்திரத்தை, ஒரிஜினல் பத்திரத்தை ஜெராக்ஸ் கொண்டு வெளியே வரும்போது இது உண்மைதான் அப்படின்னு இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சரி நம்பிடுவாங்க.
அதாவது புறத்தில் நான் இதை பார்த்தேன், அதாவது இப்போ நான் அம்பாளை பார்த்தேன், நான் இப்போ ஐயனை பார்த்தேன், நான் குருமார்களை பார்த்தேன். எங்கே நம்மக்குள்ளேருந்து வெளியே அதாவது புறத்தோற்றத்தில் இருக்கிற யாரை பார்த்தாலும் சரி, அது ஜெராக்ஸு தான். எதை கேட்டாலும் அது ரெக்கார்டிங் ஒலி தான். புறத்திலிருந்து எதை செவியில் கேட்டாலும் அது ரெக்கார்டிங் ஒலி, பதிவு பண்ண ஒலி. எதை நம்ம புறத்தில் பார்த்தாலும் அது ஜெராக்ஸ். இந்த ஜெராக்ஸை வச்சு பல வித்தைகள் காட்டலாம். அசலை வச்சு வித்தை காட்ட முடியாது. ஒரிஜினல் பத்திரம் ஒரிஜினல் பத்திரம் தான். ஒரிஜினலை வச்சு வித்தை காட்ட முடியாது. ஆனால் ஜெராக்ஸை வச்சு பல வித்தை காட்டலாம். அப்படி வித்தை காட்டினவங்க தான் பல பேர், வித்தை காட்டாதவங்க சில பேர். இப்படி வித்தை காட்டினவங்களால் என்னென்ன முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னா, புறத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த உலகத்தை சார்ந்தது அந்த ஜெராக்ஸை வச்சு என்ன வேணாலும் வாங்கலாம். இடம் வாங்கலாம், பெரிய ஆசிரமம் கட்டலாம், லட்சக்கணக்கான பக்தர்களை இழுக்கலாம். அந்த லட்சக்கணக்கான பக்தர்களை இழுத்து அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கலாம். பெரிய பெரிய மாளிகை கட்டலாம், பெரிய பெரிய ஆசிரமங்களை கட்டலாம், பெரிய பெரிய பேர் எடுத்து இந்த உலகத்தில் பெரிய பெரிய பேர் எடுத்து எத்தனை கண்ட்ரி இருக்கோ அத்தனை கண்ட்ரிலையும் ஆசிரமத்தை அமைச்சு மிக பேர் எடுக்கலாம். எதை வச்சு? ஜெராக்ஸை வச்சு. ஒரு நாள் இதெல்லாம் இந்த புறத்தில் பெரிய புகழ் கிடைக்கும், பெரிய பேர் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஒரு நாள் அதுக்கான நேரம் வரும்போது மெய்குருமார்கள் வருவாங்க. எது மெய்குருமார்கள்? அதாவது மெய்குருமார்கள் தான் நமக்கு தீட்சத்தை கொடுத்தது. அதே மெய்குருமார்கள் ஒரு நாள் நமக்கு வருவாங்க. அப்போ என்ன பண்ணிட்டுருக்கிறேன்னு பார்ப்பாங்க. ஒரிஜினல் பத்திரத்தை வச்சு கரெக்டாக போயிட்டுருக்கிறியா, இல்லை ஒரிஜினல் பத்திரத்தை ஜெராக்ஸ் எடுத்து எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்துருக்கிறியா, இது எப்படி போயிட்டுருக்குன்னு வந்து ஒரு நாள் வந்து பார்ப்பாங்க. சரி, ஒரு நாள் வந்து பார்க்கும்போது வியாபாரத்தை இவர் தொடங்கிட்டார், ஜெராக்ஸை வச்சு வியாபாரம் தொடங்கிட்டார். ஆனால் அசல் பத்திரம் அப்படியே தான் இருக்குது, அதை அவர் கண்டுக்கலை. அப்படின்னும்போது ஒரு நாள் அதாவது யமன் தூதர்களை அனுப்புவாங்க. இது வரைக்கும் இந்த உலகத்தில் இருந்த புகழ் பேர் எடுத்தவங்க ஒரு நாள் யமன் முன்னாடி வரும்போது, அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸர்னு சொல்லலாம். இப்போ நம்ம இடத்த விற்கிறோம் இல்லையா, அந்த இடத்த விற்கும்போது ஒரு நாள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயே போகணும். ஏதாவது இந்த உயிரை எடுத்துகிட்டு போய் ரிஜிஸ்டர்கிட்ட கொடுக்கணும். கொடுக்கும்போது அந்த ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போ அசல் எங்கன்னு கேட்பார், ஒரிஜினல் பத்திரம் எங்கன்னு கேட்பார். அப்போ நம்ம ஜெராக்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அது செல்லாது. அப்போ தான் என்ன பண்ணுவார், ரிஜிஸ்டர் ஆஃபீஸரை தூக்குவார். இது வரைக்கும் பொய்யை காட்டி வித்தை காட்டிகிட்டு இருந்த, அதனால் ஒரிஜினல் பத்திரம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்போது ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் வந்து தூக்கிடுவார். யார் ரிஜிஸ்டர் ஆஃபீஸரு? யமன் தான், வேறு யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு நல்ல வழியில் தான் போகணும்னு நினைப்போம். அது ஜெராக்ஸுங்கிற மாயை நம்மளை காமிச்சு காமிச்சு பேருக்கும் புகழுக்கும் வசதிகளுக்கும் அது ஆட்கொண்டு அப்படியே மேலே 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 நம்ம மயங்கி அதுக்கப்புறம் நம்ம போகிற நிலையே வேறையாயிடும். அப்புறம் நம்ம யமங்கையில் சிக்கிக்கிட்டு அல்லல் படணும். என்னைக்கு நமக்குள்ளே இருந்து நம்ம அசல்கிட்ட நம்ம வெளிப்படையாக இருக்கிறோமோ ஜெராக்ஸு தோன்றாது. அதாவது வெளியே புறத்திலிருந்து எதுவும் தோணாது. வரும் போகும். ஆனால் அந்த வர்றதையும் போகிறதையும் அதிசயப்பட்டு நின்றக்கூடாது. அதாவது ஒரு சிலவங்க நமக்கு தீட்சை கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து சில ஞானம் பெற்றதுக்கப்புறம், அதாவது குருமார்களோ இல்லை எல்லாம் அல்ல ஈசனோ அம்பாலோ தெய்வங்கள் யார் வேணாலும் வரலாம் நமக்கு முன்னால். நம்ம இப்படி நிற்கிறோன்னா நமக்கு முன்னால் நின்று நமக்கு வந்து ஒரு காட்சி கொடுக்கலாம். அந்த காட்சியை அதிசயப்பட்டு நிற்கக்கூடாது, ஆச்சரியப்பட்டு நிற்கக்கூடாது.
ஈசனையே வந்தாலும் கண்டு மயங்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பார்த்து வணங்கிட்டு இது அதிசயம் இல்லை, ஆச்சரியம் இல்லை அப்படி நம்ம ஒதுங்கி போகும்போது ஜெராக்ஸ் முன்னாடி வராது. உள்ளார அசலை நம்ம தேடி தேடி போகும்போது ஒரு நாள் இந்த ஒரிஜினல் பத்திரம் ரிஜிஸ்டர் பார்க்கும்போது ஒரிஜினல் ரிஜிஸ்டர் வருவார். அப்போ ஒரிஜினல் ரிஜிஸ்டர் யாருன்னா சிவபெருமான் வருவார், யமன் வரமாட்டார். அந்த அசலுக்கு ஒரிஜினல் சிவனே வரும்போது நம்ம மரணமில்லா பெருவாழ்வை வாழலாம். இது கொஞ்சம் புரியறதுக்கு மட்டும் கஷ்டம்தான், இருந்தாலும் புரிஞ்சவங்க ஓகே, அதில் எதுவும் சொல்கிறது புரியும். ஒரு சிலவங்கெல்லாம், சிலவங்க புரியாது. இன்னும் நாலே அடியில் சொல்கிறேனே, இந்த 4 அடியில் சொல்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி திருமந்திரத்தில் இருக்காது, திரு அருட்பாவில் இருக்காது, வேறு எதுலேயும் இருக்காது. இறைவன் எனக்கு கொடுத்ததை நான் உங்கள்கிட்ட ஒப்பிக்கிறேன். நாலே அடி தான், புரியுதான்னு பாருங்கள். மூடி மூடி திறந்த வாசல் அறிந்தீர், மூடா வாசல் அறியா மூடரே. மூடி திறந்த வாசல் மூடா வாசலை முட்டிய பின் மூச்சும் பேச்சும் முறையோடு நின்றதே. புரிஞ்சுதா? புரிஞ்சிச்சுனாக்கா கமெண்ட்ல போடுங்க புரிஞ்சுத. திருச்சிற்றம்பலம். சிவடாட்சியம் பரிபூரணம்.